Hi friends, welcome to Selvi home kitchen. நல்லா பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு குண்டு appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கார்த்திகைக்கு இது மாதிரி பண்ணி பாருங்கள், செம டேஸ்டியாக இருக்கும். பத்தே நிமிஷம்தான், வாங்க சொல்லித்தரேன். முதல்ல அரிசி ஊற வச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். இது வந்து கண்டிப்பாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறணுங்க. நல்லா அலசிடுங்க. இந்த அரிசியை அலசிட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் வந்து முக்கால் கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் ரைஸுக்கு முக்கால் கப்பு வெல்லங்க. அதில் தண்ணி கொஞ்சமாக லைட்டாக ஊற்றிட்டு ரொம்ப பாகு பதெல்லாம் வரவேணா, இந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பதம் இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பதம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அரிசியும் நாலு மணி நேரம் ஊறிடுச்சுங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ரைஸை அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள் எல்லாத்தையும். அதையும் போயிட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் போடுங்க. அதுக்கப்புறம் பழுத்த வாழைப்பழம் ரெண்டு போட்டிருக்கேன். நல்லா பழுத்த வாழைப்பழமாக சேருங்க. அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இதோ பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். அதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போது சோடா உப்பு ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சால்ட் ஒரு பிஞ்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கங்க. இங்கே பாருங்கள், எந்த பதத்தில் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். இந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறம் நெய்யில் நல்லா தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வறுத்துருங்க. வறுத்து இதுலேயும் அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கங்க. இங்கே பாருங்கள், ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எப்படி ஊற்றுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் பணியார கல்லில் ஊற்றிருக்கேன். நீங்கள் எண்ணெய் சட்டியில் கூட ஊற்றலாம். இங்கே பாருங்கள், ஆயிலும் எண்ணெயும் கலந்து சேர்த்துருக்கேன். ஆயில் எண்ணெயும் கலந்து சேர்த்து இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றுங்க. நீங்கள் ஊற்றுறப்பே தெரியும், நல்லா அப்படியே குண்டாக வருங்க. இங்கே பாருங்கள், எப்படி மெத்து மெத்துன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா. அப்போ செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. சிம்மில் வச்சு தாங்க இதை பண்ணணும். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்ன அளவில் பண்ணிங்கன்னா ஒரு இருபத்தோரு appam ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.